ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா ஆனி அமாவாசை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஆனி அமாவாசை திதி வந்து தொடங்கும் நாள் மற்றும் நேரம், அதே டயத்தில் அமாவாசை விரதம் எப்படி இருக்கணும், ஆனி மாத அமாவாசைக்குரிய சிறப்புகள் என்னங்கிறத பற்றியும், அதோட ஒவ்வொரு மாத பதிவுலையும் நம்ம அமாவாசை பதிவுலையும் ஒரு பரிகாரம் பற்றியும் பார்க்குறோம். இந்த மாதத்தில் வரக்கூடிய பரிகாரம் பார்த்தீங்க அப்படின்னா கண் திருஷ்டி நீங்கள் ஒரு அமாவாசை பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம anmeegam kurippugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பொதுவாக ஆனி மாதத்துக்கு இறை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக ஆனி மாதம் வந்து கருதப்படும். இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் நம்ம தர்ப்பணம் தந்து நமது முன்னோர்களை வழிபடுறதுனால நமக்கு குடும்பத்தில் சுபிட்சங்கள் பெருகும். கால தாமதமான திருமணங்கள் அந்த நபர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். வீண் பண விரயங்கள் ஏற்படுவது நீங்கும். வெளிநாடு செல்லும் முயற்சியில் வெற்றி காரிய வெற்றி பெறுவோம். காரிய தடைகள் நீங்கும். அமாவாசை என்று காலையில் நம்ம செய்ய வேண்டிய முதல் காரியம் பார்த்தீங்க அப்படின்னா எந்திரிச்சு குளிச்சுட்டு நம்ம எள்ளும் தண்ணீரும் இறைச்சிடணும். தர்ப்பணம் கொடுக்கறதுனா அதுதான். எள்ளும் தண்ணீரும் இறைச்சதுக்கப்புறம் நம்ம வீட்டில் உள்ள முதியோர், அதாவது முன்னோர்கள் இறந்தவர்களோட படத்துக்கு படம் இருந்ததுன்னா படத்துக்கு பூக்கள்லாம் மாலையோ இல்லை பூவோ வச்சு அதுக்கு வந்து தீபதூப ஆராதனைகள் காமிச்சுக்கோங்க. படம் இல்லாதவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா படம் வச்சு வழிபடுற பழக்கம் சில வீடுகளில் இருக்காது. அந்த மாதிரி உள்ளவங்க வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு பண்ணலாம். அதாவது அமாவாசைக்குன்னு ஒரு தனியாக அகல் விளக்கு வச்சு முன்னோர்களுக்குன்னு அந்த விளக்கை ஏற்றி வழி ஒவ்வொரு மாதமும் வழிபட்டு வர்றதுங்கிறது மிக சிறப்பு. அப்போ அன்றைய தினம் விரதம் இருக்கிறவங்க யா என்ன பண்ணணும் அப்படின்னா காலையில் உணவு அருந்தக்கூடாது. நம்ம பிற்பகலில் நம்ம வந்து இலை போட்டு நம்ம சமைச்ச உணவை வந்து படைச்சிட்டு அதை வந்து காகைக்கு வச்சிருங்க. முதல் போட்ட படையலை வந்து காகைக்கு வச்சுட்டு அடுத்து வந்து நம்ம வந்து விரதம் இருக்கிறவங்க இலை போட்டு நம்ம அதாவது அன்றைய தினம் உணவில் வந்து கத்திரிக்காய், வாழைக்காய் இதெல்லாம் கண்டிப்பாக சமைக்கணும். அதை சமைச்சு நம்ம விரதம் விட்டணும். காலையில் நம்ம செய்யக்கூடிய முதல் காரியம்னா எள்ளும் தண்ணீரும் இறைக்கிற தர்ப்பணம் கண்டிப்பாக கொடுக்கணும். அமாவாசை விரதம் யார் இருக்கணுங்கிறத பற்றி ஒவ்வொரு வீடியோ பதிவுலையும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். அதாவது அமாவாசை வீடியோ பதிவில். ஸோ அதை திரும்ப ஒரு தடவை ரீகால் பண்ணிக்கிறேன். ஆண்கள் வந்து அதாவது தாயோ தந்தையோ இல்லாத ஆண்கள் வந்து விரதம் இருக்கலாம், நம்ம தர்ப்பணம் கொடுக்கலாம். அதே டயத்தில் பெண்கள் வந்து கணவர் இல்லாத பெண்கள் மட்டும்தான் இந்த அமாவாசை விரதம் இருக்கணும். தாயோ தந்தையோ பெண்களுக்கு இல்லைன்னா அவங்களுக்காக விரதம் இருக்கக்கூடாது. ஆனால் படையல் போட்டு அதை காகைக்கு படைக்கலாம். ஆனால் விரத படத்துக்கு வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், பூக்கள் போட்டு அலங்கா பூ பூ போட்டுக்கலாம். அதே டயத்தில் விரதம் மட்டும் கண்டிப்பாக இருக்கக்கூடாது பெண்கள். கணவன் இல்லாத பெண்கள் வந்து இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம்.
இப்போ இந்த ஆனி மாத விரதத்துக்கு இவ்வளோ பலன்கள் இருக்குது. நம்ம முன்னோர்கள் வந்து ஆசீர்வதிச்சு நமக்கு இந்த ஆனி மாதத்திற்குரிய பலன்களை, அதாவது திருமண தடை இந்த மாதிரி உள்ள விஷயங்களெல்லாம் நமக்கு நடத்தி கொடுப்பாங்க. திருமண தடையை நீக்குவாங்க, பணத்தட்டுப்பாடு நீக்குவாங்க, வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறதுக்குரிய செயல்களை உண்டாக்கி கொடுப்பாங்க. அதே டயத்தில் காரிய தடைகளையும் நீங்கும் நமக்கு. இந்த ஆனி மாத அமாவாசை தினம் எப்போ வருது அப்படின்னா ஜூன் பதின பதினேழாம் தேதி சனிக்கிழமை நமக்கு வருது. ஆனி இரண்டாம் தேதி. திதி தொடங்குற நாள் பார்த்தோம் அப்படின்னா ஜூன் பதினேழு காலை ஒன்பது பதினொன்னுக்கு தொடங்கியது, அதாவது ஆனி இரண்டாம் தேதி. திதி முடிகிற நாள் பார்த்தோம் அப்படின்னா ஜூன் பதினெட்டாம் தேதி காலை பத்து ஏழுக்கு நமக்கு அமாவாசை திதி முடிஞ்சிருது. அதனால நம்ம வந்து ஜூன் பதினேழாம் தேதி முழுமையா நமக்கு அமாவாசை இருக்கிறதுனால அன்றைய தினம் நம்ம விரதம் இருக்கணும். பொதுவாக தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு உகந்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா காலை வந்து ஆறு முப்பதுக்குள்ள கொடுக்கறதுங்கிறது ரொம்ப விசேஷம். அப்படி முடியாத பட்சத்துல பிற்பகல் பன்னிரெண்டு மணிக்குள்ளேயாவது நம்ம தர்ப்பணம் கொடுத்துடணும், எள்ளும் தண்ணீரும் இறைக்கிறத. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்கள், அதாவது தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய விஷயங்களை கூட தவிர்க்க வேண்டிய நேரம் என்ன அப்படின்னா விரதம் விடுறதும் சரி, தர்ப்பணம் கொடுக்கறதும் சரி, இந்த நேரத்துல நீங்க தவிர்க்கிறது நல்லது. அது என்ன அப்படின்னா ராகு காலம், யமகண்டம் எப்பவுமே தவிர்க்கணும். காலையில ராகு காலம் பார்த்தீங்கன்னா காலை எட்டு ஐம்பத்தெட்டுக்கு தொடங்கி பத்து முப்பத்தி மூணு வரைக்கும் நமக்கு ராகு காலம் இருக்கு. யமகண்டம் பார்த்தோம் அப்படின்னா பிற்பகல் ஒன்று நாற்பத்தி ஐந்துல இருந்து மூன்று இருபத்தி ஒன்று வரைக்கும் இருக்கு. அதனால நம்ம விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பா கா பிற்பகல் வந்து ஒன்று நாற்பத்தைந்துக்குள்ள நம்ம விரதத்தை முடிச்சுக்கலாம். இப்ப அமாவாசை என்று செய்யக்கூடிய கண் திருஷ்டி அகலக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பரிகாரம் பத்தி தான் பார்க்க போறோம். அவ்வளோ ஒரு நல்ல எஃபெக்டிவா இருக்கும். இதுக்கு நம்ம எடுத்துக்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கல்லுப்பு எடுத்துக்கோங்க, ஒரு பேப்பர்ல வச்சுக்கோங்க. அதுல வந்து மிளகு எடுத்துக்கோங்க. மிளகு வந்து கண் திருஷ்டியை போக்குறதுல வந்து மிக சக்தி வாய்ந்தது. இந்த மிளகு வந்து எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னா எண்ணிக்கை வந்து ஒற்றைப்படையில இருக்கிற மாதிரி ஏழு ஒன்பது இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மிளகாய் வற்றல் காம்போட முழுசா இருக்கக்கூடிய வத்தல் ஏழு வத்தல் எடுத்துக்கோங்க. ஏழு அஞ்சு இந்த மாதிரி அதுவும் ஒற்றைப்படையில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதோட இன்னொரு பொருள் என்ன அப்படின்னா கடுகு. கடுகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கண் திருஷ்டி அகல்றதுக்கு மிக சிறப்பான பொருள்னா கடுகு. இந்த உப்பு, மிளகு, வற்றல், அப்புறம் கடுகு இதை சேர்த்து ஒரு பேப்பரில் வச்சுட்டு அதை வந்து வீட்டில் உள்ளவங்க எல்லாத்தையும் தலையும் சுற்றிட்டு நைட்டு வந்து நீங்கள் வீட்டுக்கு வாசலில் முன்ப முன் வாசலில் அதில் சூடம் வச்சு நம்ம பேப்பர் கிழிச்சு போட்டு நல்லா அதை ஃபுல்லாகவே எரிய வச்சிடணும். அது எரிஞ்சு முடிஞ்சால் நமக்கு வந்து அப்படியே கண் திருஷ்டி நமக்கு அகலும். இது குழந்தைங்களுக்கும் பண்ணலாம், வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கும் பண்ணலாம். இதே இது வந்து எல்லாருக்கும் வீட்டில் உள்ள எல்லாத்துக்கும் அந்த பேப்பரில் வச்சுட்டு நம்ம சுற்றிட்டு வெளியில் பொருத்தி வச்சிடணும். திரும்பி பார்க்காம விட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னா நமக்கு வீட்டில் உள்ள கண் திருஷ்டி அத்தனையும் அகன்றுடும்.
இந்த அமாவாசை அன்று நம்ம இந்த சுக்கிரவார அமாவாசை என்று வழிபட்டு நம்மளோட கடன் பிரச்சனைகளை தீர்த்து பணத்தட்டுப்பாடை நீங்கி நம்ம செல்வ செழிப்போடு வாழலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.